எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களினுடைய வாக்குகளை குறிவைத்து அஇஅதிமுக மிக வேகமாக காய் நகர்த்தி வருகிறது. ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு செல்லாத எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி எங்க போறாருன்னா ஐயா வைகுண்டர் கோயிலுக்கு அன்னைக்கு போறாரு. That means நான் வந்து ஒரு ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிறதுல இருந்து விலகல, நான் ஒரு நாத்திகவாதி அல்ல, ஆன்மீகத்திற்குள்ளதான் இருக்கிறேன். அதே சமயத்தில் நான் பாஜகவுடைய அந்த அரசியலுக்குள்ள நான் இல்லை என்பதை வேறு வேறு விதங்கள் அவர் சொல்ல ட்ரை பண்றாரு. இதை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், ராமருக்கு கோயில் ஒரு கோயில், ராமர் கோயில் கூட சொல்ல, ஒரு கோவில் கட்டி விடுவதாலேயே மக்கள் வாக்களித்து விடுவார்களா அப்படின்னு பாஜகவை நோக்கி கேட்கிறார். ஆனால் எந்த இடத்திலும் இன்னொரு பக்கம் பாஜகவையோ மோடியோ அவர் வந்து எந்த இடத்திலும் நேரடியாக கண்டிக்கவும் தயங்குகிறார். ராமர் கோயிலுக்கு செல்வது தப்பில்லைன்னு சொல்றாரு. அவருடைய ஸ்டாண்ட் என்னதான், அவருடைய ஸ்டாண்டு ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா அப்படிங்கிறதுல இருந்து இஸ்லாமியருடைய வாக்குகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஒரு உத்தியை கையாளுகிறாரா? அதிமுகவினுடைய இந்த உத்திக்கு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவருடைய பதில் என்னவாக இருக்கும் உள்ளிட்ட கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் தராசு திரு ஷியாம் அவர்களை இன்று நாம் நேர்காணல் செய்ய இருக்கிறோம். நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். திரு Thrasu shyam அவர்கள் பதிலை இப்பொழுது பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
சார், இப்போ அதிமுகவுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது எப்பவுமே DMK வந்து கொஞ்சம் அது கலைஞரா இருந்தாலும் ராமர் என்று ஒருவர் இருந்தார்னோ அவர் பொறியியல் கல்லூரியில் படுத்தார்னோ அப்படிங்கிற அளவுக்கு ஏறி ஏறி அடிப்பாரு கலைஞர். ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கரசேவைக்கு ஆள் அனுப்பியவர். அதை இப்போ KP Munusamy வரைக்கும் வெளிப்படையாக சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களோடு நட்பு பாராட்டுவார்கள். அந்த ஸ்டைலை எடப்பாடி பழனிசாமி பின்பற்ற முயற்சிக்கிறாரா? அது இப்ப பொருத்தமானதாக இருக்குமா? இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை குறிவைத்து நடக்கக்கூடிய இந்த வர இருக்கக்கூடிய தேர்தல்ல அது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்கும்?
ஜெயலலிதா அவர்கள் கரசேவைக்கு மட்டும் ஆள் அனுப்பவில்லை. ராமருக்கு இந்தியாவில் கோவில் கட்டாமல் வேறு எங்கு கோவில் கட்டுவார்கள் என்கிற ஒரு கேள்வியும் எழுப்பினார். அதிமுக ஆரம்பத்திலிருந்தே வந்து அது ஒரு சாஃப்ட் இந்துத்துவா தான். அது ஜெயலலிதா காலமாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் காலமாக இருந்தாலும் சரி. ஆனால் எம்ஜிஆர் காலத்துல வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவர் ரொம்ப கண்டிப்போடு இருந்தார். அதாவது 80 பாரதிய ஜனதா, 82 வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மண்டைக்காடு கலவரம். ஏன்னா அது உங்க சொந்த ஊருக்கு பக்கத்துல நடந்த ஒரு விஷயம் தான்.
ஏரியா. ஆமா ஆமா.
மண்டைக்காடு கலவரம் தான் நான் பத்திரிகையாளனா சந்திச்ச முதல் பெரிய மத கலவரம். ரொம்ப அதிர்ச்சியா கூட இருந்துன்னு வைங்களேன்.
ம்
ஏன்னா நம்ம பகுதியில வந்து கிறிஸ்தவர்கள் இந்துக்கள்லாம் ரொம்ப ஒற்றுமையா கலந்து பழகுற ஒரு பகுதி. ரொம்ப அதிர்ச்சியா கூட இருந்தது, என்னடா இங்க கலவரம் வருது அப்படின்னு. அப்ப எம்ஜிஆர் முதல்வர். எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் உடனே தாணுலிங்க நாடார் அண்ணாச்சி எல்லாம் உடனே வந்து பார்த்தாங்க. அவங்க வந்து பல குறைகளை எல்லாம் சொன்னாங்க. எல்லாம் பொறுமையா கேட்டுட்டு சட்டமன்றத்துல அவர் பதில் சொன்னார். அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா வந்து, மதவாதிகள் அரசியலுக்குள்ள வரக்கூடாது, இப்படி செய்வதால் இந்து மதம் வளராது, இது தப்பு.
இவ்வளவு தூரம் வந்து எம்ஜிஆர் வெளிப்படையாக பேசுவது, பொது வெளியில பேசாம சட்டமன்றத்துல பதிவேற்றணும்னு பேசுறாரு.
ம்.
ஆனால் அந்த பாணியிலிருந்து ஜெயலலிதா மாறிட்டாங்க. அப்பவே மாறியாச்சு. பின்னாடி குருவாயூர் கோயிலுக்கு யானை பரிசளிக்கும் போதெல்லாம் முற்றிலுமாக மாறிவிட்டார்கள். அதுபோக மத சின்னங்களை அணிந்து கொள்ளுதல், அது வந்து ஜெயலலிதா காலத்துல பரவலாயிடுச்சு. அதிமுக மத சின்னங்களை அணிந்து கொள்ளுதல் பரவலாயிடுச்சு. திமுக அப்படி மத சின்னங்களை அணிந்து கொண்டதை கலைஞர் கண்டித்தது, இதெல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
நெற்றியில் வந்து குங்குமம் இட்ட போது கண்டித்தது எல்லாமே தெரியும். மத சின்னங்களை இப்போ வந்து பொதுவாக வந்து இப்போ பலரும் அணிய தலைப்பட்டு விட்டார்கள். முன்பு எங்க பள்ளி கல்லூரி காலகட்டத்துல அது இல்லாம இருந்துச்சுங்க.
ம்.
அதான் இருக்கும், அது வழிபாடு இருக்கும், இறை நம்பிக்கை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அதை வந்து வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இப்ப நம்ம டிவி விவாதங்கள்லயே வந்து மத சின்னங்களோடு கலந்து கொள்வதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். காலம் மாறி இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைபிடிக்க முயற்சிப்பது எது? ஜெயலலிதா பாணியா, எம்ஜிஆர் பாணியா? இதுதான் என்னோட கேள்வி எப்போதுமே.
ம்.
எம்ஜிஆர் பாணினா எம்ஜிஆர் அளவுக்கு பெரிய வசீகரம் இருக்கணும். அது இல்லாம எம்ஜிஆர் பாணியை கடைபிடிச்சு பிரயோஜனம் இல்லை. ஜெயலலிதா பாணினா ஜெயலலிதா மாதிரியான ஒரு அதிரடி ஆக்ஷன் இருக்கணும். அப்படியும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படியும் அந்த ரோலும் சூட் ஆகலை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து ராமர் கோயில் திறப்புழாவுக்கு போகல, எனக்கு கால் வலின்னு சொல்லிட்டாரு. ஆனா அதே நேரத்துல வந்து ஐயா வைகுண்டர் சன்னதிக்கு போறாரு. நம்ம பகுதி தான், அதுவும் நமக்கு எல்லாமே தெரிந்ததுதான்.
ம்.
ஹிந்துவிசத்துல ஒரு சப்செக்ட் தான் அது.
ம்.
ஹிந்துஸ், ஆனா சப்செக்ட், தனியான நெறிமுறைகள் வச்சு வழிபாடு செய்யறாங்க.
ஆமா, ஆமா.
இதே மாதிரியான சப்செக்ட் நீங்க நிறைய பார்க்கலாம். இப்ப புதுக்கோட்டையில வந்து அனந்தர் மெய்வழிச்சாலை,
ஆமா. மெய்வழிச்சாலை. ஆமா.
அது வந்து அனந்தர் வழிபாடு, ஹிந்துஸ் தான் சப்செக்ட்.
ஆமா.
கர்நாடகால அப்படியான சப்செக்ட் நாங்க இந்துவே இல்லை அப்படின்னு கூட அவங்க லிங்காயத்துகள் கூட அது கூட சொல்லியிருக்கிறாங்க.
லிங்காயத்துகள். ம்.
இப்போ இதுல வந்து ஒரு சிறிய சிறிய ஓட்டு வங்கி இருக்கு. அந்த ஓட்டு வங்கியை கவரலாம் என்பது வந்து திட்டமாக இருக்கும். ஆனா பொதுவா அப்படி கவர முடியாது என்பதுதான் எனது பார்வை. இப்போ இஸ்லாமிய கிறிஸ்தவ மதவெளி சிறுபான்மை ஓட்டு வங்கிங்கிறது சைசபிள், அதாவது ஆவரேஜா 10ல இருந்து 12% வரும்.
ம்.
அதுல வந்து பெரும்பகுதி வந்து காலங்காலமாவே அது திமுக தான் இருக்கு.
ம்.
98 வந்து அதிமுக BJP கூட்டணி, BJP க்கு கிடைத்த முதல் கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி தான். 98 98ல இந்த ரிஸ்கை எடுத்து தான் வந்து அவங்க அந்த கூட்டணி அமைச்சாங்க.
ஆமா. ம்.
மதவழி சிறுபான்மை ஓட்டு கிடைக்கல, அப்பவுமே கிடைக்கல, அதிமுக கிடைக்கல. அப்புறம் 99 திமுக வந்து இதே கூட்டணி அமைச்சது, BJP யோட கூட்டணி. மதவழி சிறுபான்மை ஓட்டு வங்கி கொஞ்சம் பின்வாங்கி தான் போனாங்க அப்பவுமே. திமுகவோட பாரம்பரிய ஓட்டு வங்கி பின்வாங்கி தான் போனாங்க. ஏன்னா முஸ்லீம் லீக் வந்து அந்த கூட்டணியில இடம்பெறுவதற்கு அவங்க ரொம்ப தயங்கினாங்க. துரைமுருகனே வந்து முஸ்லீம் லீகும் காங்கிரஸும் எங்களுக்கு வந்து ஓல்டு கஸ்டமர்னு ஒரு தடவை சொன்னாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, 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 ஆமா.
ஒரு தடவை சொன்னாரு. அதாவது இந்த கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற குழப்பம் என்னன்னா, அந்த மேஜர் பார்ட்னரோட விருப்பத்திற்கு ஏற்ப சில தொகுதிகளை எடுத்துக்கொள்ள முடியும்.
ம். ம்.
அதுவும் மக்களவை தொகுதினா ரொம்ப குறைஞ்சிரும் அது.
ம்.
சட்டமன்ற தொகுதினா கொஞ்சம் கூட இருக்கும்.
ம்.
இப்படிதான் இதை பண்ண முடியும். அப்ப எடப்பாடி பழனிசாமியோட பிளான் என்ன? அதாவது ஒரே நேரத்துல ராமருக்கு கோயில் கட்டுறதுனால ஓட்டு கிடைக்குமான்னு கேட்கிறாரு. அது ஓட்டு கிடைக்காதுங்க.
ம்.
அப்படி கிடைச்சிருந்தா ராம ஜென்ம பூமிக்காக அவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தி கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்த எல்கே அத்வானி ஏன் வந்து 2009 தேர்தலில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்து ஜெயிக்க முடியல?
சரி. ம். ஆமா. எஸ், எஸ்.
அப்ப யூபிஏ 1ஓட ஆன்டி இன்குமென்சி ஓட்டு இருந்து இல்ல 2004 to 2005 2009 யூபிஏ 1 இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. எஸ்.
மன்மோகன் சிங் வந்து எப்பவுமே ராஜ்யசபா எம்பி தானே, அவர் ஒரு நாள் வந்து லோக்சபா எம்பி ஆகி வரவே இல்லையே.
ஆமா. லோக்சபா எம்பி இல்ல. இரண்டாம் இரும்பு மனிதர் என்றெல்லாம் எல்.கே. அத்வானியை சொல்லி தான் அந்த தேர்தலை வந்து பாஜக சந்தித்தது.
பெரிய அளவுக்குங்க, பெரிய அளவுக்கு. அப்ப நான் ஒரு ஆமா வெப் கேம்பெயின் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க 2009ல.
இந்தியா ஒளிர்கிறது என்று சொன்னார்கள், என்னெல்லாமோ சொன்னாங்க. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப எலகணேசன் வந்து இப்போ கவர்னரா மாநில தலைவருங்க.
மாநில தலைவர்.
நான் அந்த அந்த சிச்சுவேஷன் வார் ரூம் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். ஜெயிக்க முடியல. என்ன காரணம்னா ராமர் கோயில் மட்டுமே எல்லாம் ஓட்டு வாங்கி தராது. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி சொல்றது சரிதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த வெறுமனே BJP யில இருந்து வெளியில வர்றது மூலமா மட்டுமே மத சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சா அது வந்து சரியா வராது.
ஓகே.
உதாரணமா எஸ்டிபிஐ வந்து 2019ல யாரோட கூட்டணி?
ம். ம்.
டிடிவியோட.
அது டிடிவி தினகரன்.
இங்க வந்து மத்திய சென்னை, நான் இருக்கிற இந்த ஏரியா மத்திய சென்னைங்க.
ம்.
மத்திய சென்னையில வந்து எஸ்டிபிஐ வந்து டிடிவி கூட்டணியில போட்டி போடுது. இஸ்லாமிய ஓட்டு வங்கி உங்களுக்கு இங்க ஒரு சைசபிள் ஓட்டு வங்கி இருக்கு, கணிசமா இருக்கக்கூடிய பகுதி.
கணிசமா இருக்கக்கூடிய. ஆமா, ஆமா.
கமீலா நாசர் வந்து போட்டி போடுறாங்க. அப்போ கமீலா நாசர் வந்து 1 லட்சத்து சொச்சம் ஓட்டு வாங்கிட்டாங்க.
ம்.
ஆனா எஸ்டிபிஐ வந்து 30,000மோ என்னமோ தாங்க, ரொம்ப ஆயிரக்கணக்கான ஓட்டு தான்.
எஸ்.
அந்த ஓட்டு வங்கி எடுபடலை.
ம்.
என்ன காரணம்னா இஸ்லாமிய ஓட்டு வங்கி வந்து ஒண்ணு பாரம்பரியமான இஸ்லாமிய கட்சி, அதாவது கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள்ல இருந்து வர்ற அந்த தொடர்ச்சியா வழி வழியாக வர்ற பாரம்பரிய கூட்டணி, அதுக்குதான் வந்து அவங்க முதல் பிரிஃபரன்ஸ் எப்பவுமே தராங்க.
ம். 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 ம்.
இது வந்து அப்துல் லத்தீப் ஐயா காலத்துல இருந்தே இது புருவான உண்மைதான்.
ஓகே.
அவர் காலத்துல இருந்தே இது புருவான உண்மைதான்.
ம், ம்.
அப்போ அந்த இடம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்காது.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்கணும்னா பாமக ஓட்டு வங்கி சேர்ந்தா கை கொடுக்கும்.
ஓகே.
பாமக ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சைசபிள் பிரசன்ஸ் வந்து அந்த தருமபுரி டு சேலம் இருக்கு.
இருக்குது. ஆமா. ம்.
இஸ்லாமிய ஓட்டு வங்கியோ கிறிஸ்தவ ஓட்டு வங்கியோ கை கொடுக்கவே கை கொடுக்காது.
ஓகே. ஆனா அவர் முழுக்க முழுக்க அதை குறி வச்சுதானே நகர்த்துறாரு.
அதுக்கான வாய்ப்பே இல்லை.
இப்போ ஒரு 2-3 கேள்வி.
அது
இப்ப நான் ராமர் கோயில், அதாவது சாஃப்ட் ஹிந்துத்துவா டோன் எடுத்து ராமர் கோயில் வந்து எல்லாரும் போலாம், எல்லா ஜாதியினரும் போலாம், எல்லா மதத்தினரும் போலாம், என்னால போக முடியலன்னு சொன்னா அடுத்த நாள் கே.பி. முனுசாமி வெளிப்படையாகவே சொல்லுகிறார், இல்ல இல்ல அம்மா வந்து கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க அப்படிங்கிறதையும் வெளிப்படையா சொல்றாரு. அதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்புதான் அவ்வளவு பெரிய மாநாடு, மத நல்லிணக்க மாநாடு எஸ்டிபிஐயோடு சேர்த்து நடத்துகிறார்கள். அதை நடத்தி முடிச்சுட்டே வந்து கரசேவைக்கு ஆளு செல்வதற்கு கட்டளையிட்டா ஜெயலலிதான்னு சொல்றாங்க. இது வந்து அந்த ஒரு ஒரு முறிவை ஏற்படுத்தாதா இஸ்லாமியர்களுக்குள்ள? என்னப்பா நீங்க நம்ம மதம் நல்லிணக்கம்னு சொன்னாங்க, கரசேவைக்கு ஆள் அனுப்ப சொல்றாங்க, ராமர் கோயிலுக்கு யார் வேணாலும் போலான்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விடாதா?
ஏற்படுத்ததான் செய்யும். அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன், கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இஸ்லாமிய ஓட்டு வங்கி வராது.
வராது.
இஸ்லாமிய ஓட்டு வங்கி இல்ல, கிறிஸ்தவ ஓட்டு வங்கியுமே வராது.
ம். ம்.
அதாவதுங்க, திமுக திமுக எதிர்ப்பு, அதிமுக அதிமுக எதிர்ப்பு, இப்படி நீங்க ரெண்டு பெரும் பிரிவுகளா இதை பிரிக்கலாம். அப்படி பிரிக்கும் போது வந்து திமுக எதிர்ப்பு உடையவர்கள் நெக்ஸ்ட் சாய்ஸா வந்து அதிமுகவை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
ஆனால் அந்த இடத்தை வந்து பிடிப்பதற்கு வந்து பாரதிய ஜனதா முயற்சிக்கிறது இல்லையா?
எஸ். ஆமா.
இப்போ இதே உதாரணம் வந்து வெஸ்ட் பெங்கால்ல அப்படியே அப்ளை பண்ணி பாருங்க.
ம்.
வெஸ்ட் பெங்கால்ல பாரதிய ஜனதாவுக்கு பிளேஸ்மெண்டே கிடையாதுங்க ஒரு காலகட்டத்துல.
ம். ம்.
நான் என்னோட தொடருக்காகவும் நூலுக்காகவும் உள்ள இன்டீரியரெல்லாம் டிராவல் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவங்களுக்கான ஸ்பேஸே அங்க கிடையாது. தமிழ்நாட்டுல எப்படி வந்து நோட்டாவுக்கும் கீழே இருந்தாங்களோ அப்படிதான் அங்கேயும் இருந்தாங்க.
ம்.
ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அவங்க பெரிய அளவுக்கு மேல வரும்போது அப்படியே லெப்ட் வந்து வீக் ஆகிட்டே வரும்போது 2019 தேர்தலில் BJP 40% ஓட்டு வாங்கிச்சாங்க.
எஸ்.
40%, 18 சீட்டு, 42ல 18 சீட்டு.
ம்.
என்ன காரணம்னா, இந்த தேர்ட் பார்ட்டியை வீக்கன் பண்ற முயற்சியில ஒரு நியூ பார்ட்டி வந்து எமர்ஜ் ஆகும்.
ம்.
இப்ப நீங்க பல இதுல பார்க்கலாம். இப்ப அப்படிதான் வந்து விஜயகாந்த் எமர்ஜ் ஆனாரு, அப்படிதான் வந்து சீமான், இதெல்லாம் தமிழ்நாட்டு உதாரணம், சீமான் எமர்ஜ் ஆனாரு.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அப்படித்தான் திமுகவே எமர்ஜ் ஆச்சு.
எஸ்.
ஏன்னா எங்க பள்ளி கல்லூரி காலகட்டத்துல பொது உடைமை கட்சி தான்,
ஆமா, ஆமா. காங்கிரஸ் லெப்ட். ஆமா.
காங்கிரஸ் லெப்ட், லெப்ட் வந்து அப்ப பிரியல, லெப்ட் ரைட் பிரியல, ஒரே கம்யூனிஸ்ட் கட்சி, ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி.
ஆமா. எஸ். ஆமா. ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி. ஆமா.
63 தானே பிரியுது.
ஆமா, ஆமா.
62லயே வந்து திமுக 50 சீட்டுக்கு போயிருச்சுல.
Yes, yes, yes.
அப்ப 57ல பலவீனப்படுத்துச்சு. அதாவது அதுல வந்து ஆந்திரா சேர்ந்திருந்த, எங்க ஸ்கூல் டேஸ்ல ஆந்திரா சேர்ந்திருந்த ஒரே மாநிலங்க.
கண்டிப்பா. ம்.
இந்தியாவுக்கே 14 மாநிலம் தான்.
எஸ்.
அப்போ ஆந்திராவில வந்து அந்த கம்யூனிஸ்ட் செல்வாக்கு அதிகமாக இருந்த காலகட்டம், அந்த வீச்சு வந்து அப்படியே தமிழ்நாட்டிலே இருந்தது. இங்கேயும் பெரிய பெரிய தலைவர்கள், சங்கரையா மாதிரியான பெரிய பெரிய தலைவர்கள், ஜீவானந்த ஐயா மாதிரியான பெரிய பெரிய தலைவர்கள், அந்த அந்த தலைவர்கள் வரிசையே ரொம்ப பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம். எஸ். ம்.
ஆனா படிப்படியாக அந்த சீனியர் லீடர்ஸோட எக்ஸிட் ஆக ஆக அது வந்து வீக்கன் ஆகிட்டே வந்துருச்சு. திமுக வந்து 57ல 15 சீட்டு, 62ல 50 சீட்டு, 68ல ஆட்சி
ம். Yes, yes, yes. Correct sir. You are right.
இல்லையா?
அதுதான். Yes, yes, yes.
அப்ப நீங்க வந்து ஓட்டு வங்கி பராமரிப்புங்கிறது ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு கட்சிக்கும்.
Yes. Yes.
இந்த ஓட்டு வங்கி வந்து ட்ரெடிஷனல், அது நீங்க எப்பவுமே பாரம்பரிய ஓட்டு வங்கின்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுங்க.
ஆமா. எஸ்.
நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, இப்போ எனக்கு ஒரு அக்கா இருந்தாருங்க, அவர் காங்கிரஸ் கட்சி தான் ஓட்டு போடுவாரு.
எஸ். ஓகே. ம்.
இப்போ காங்கிரஸ் கட்சியே நிக்கலைன்னா என்னதான் பண்ணுவீங்கன்னு கேட்பேன்.
ஓகே.
என் கையிலையாவது அந்த முத்திரையை குத்திட்டு வருவான் பாரு.
இப்போ எஸ். ம்.
உள்ள போய் அப்பெல்லாம் முத்திரை தானே போடணும் நம்ம.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
என் கையிலயாவது குத்திட்டு வருவேன், வேற கட்சிக்கு போட மாட்டேன் பாரு.
ஓகே.
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷனலான ஒரு இது.
புரியுது, புரியுது.
அவங்க எல்லாம் இப்ப ரொம்ப சொற்பமா தான் இருப்பாங்க.
ஓகே.
இப்போ அந்த ட்ரெடிஷனல் ஓட்டு வங்கியை மெயின்டைன் பண்ணணும். இப்போ udhayanithi எடுக்கிற பல முயற்சி நான் அப்படிதான் பார்ப்பேன். எப்படின்னா அந்த ட்ரெடிஷனல் ஓட்டு வங்கியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
ட்ரெடிஷனல் ஒரு திராவிடன் ஃபோர்ஸோட ட்ரெடிஷனல் ஓட்டு வங்கி எதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஓட்டு வங்கியை மெயின்டைன் பண்ணணும்னா கலைஞர் வந்து மெயின்டைன் பண்ண முடிஞ்சதுங்க.
ம்.
ஏன்னா அவர் டைரக்டா வந்து பெரியாரோட டிசிபிள், பெரியாரோட நேரடி சீடர்.
எஸ். ம்.
அண்ணாவால மெயின்டைன் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அவர் பெரியாரோட வளர்ந்து வரும்போதே அந்த தலைவர் லெவலுக்கு ஃபோக்கஸ் ஆகி வந்துட்டாரு.
ம். ம்.
இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஃபோர்த் ஜெனரேஷன். நீங்க பெரியார், அப்புறம் வந்து அண்ணா, அப்புறம் கலைஞர், அப்புறம் ஸ்டாலின், அப்புறம் udhayanithi ன்னு தான் நீங்க பார்க்கணும் அந்த வரிசையில.
எஸ். எஸ்.
அப்படி பார்க்கும்போது இவர் அந்த பழைய அந்த விருலன்ஸ் எடுக்கிறாரு, அதாவது ஒரு தீவிரமான ஒரு தன்மையை எடுக்கிறாரு.
ம். ஓகே.
ஆனா அது வந்து சரிதான். காரணம் வந்து ட்ரெடிஷனல் ஓட் பேங்க் அப்பதான் மெயின்டைன் ஆகும். அது இல்லைன்னா ட்ரெடிஷனல் ஓட் பேங்கை இழந்துட்டோம்னா நம்மளும் வந்து மற்ற கட்சி மாதிரி ஆயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கும்.
திருப்பி மெயின்டைன் ஆகணும். ஓகே. எஸ்.
அந்த உணர்வு இருக்கும்.
எஸ்.
ஒரு நுணுக்கமான பார்வைதான்.
நீங்க நல்ல ஒரு சரியான, ஆமா, சரியான ஒரு புள்ளியை தொட்டுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இப்போ நீங்க இளைஞரணி மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்கள்ல கூட கலைஞருடைய வழியில வந்து காஷ்மீருக்கான சிறப்பந்தஸ்து நீக்கப்பட்டதை கண்டித்திருக்கிறார். இது நீங்க வந்து மிக கடுமையாக பாஜகவிற்கு எதிரான கண்டனங்களை நிறைய அடுக்கியிருக்கிறாங்க. குலக்கல்வி திட்டத்தை திணிக்க முயற்சிக்கிறீங்களா, மொழி போர், இதெல்லாம் பேசுறாங்க. ஆனால் சமீபத்தில் நடைபெற்று முடிந்த அஇஅதிமுக மாநாட்டுல எங்கேயுமே வந்து பாஜகவிற்கு எதிரான கண்டன தீர்மானங்கள் கூட இல்லை. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது பாஜகவோடு உறவு இல்லை என்று சொன்னாலும் கூட பாஜகவையோ அல்லது மோடியவோ நேரடியாக கண்டிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயங்குகிறாரா? அப்படின்னா ஏன் தயங்குகிறார்?
தயங்குகிறார். அதாவது மத்திய அரசை வந்து வலியுறுத்தி தான்.
ம்.
ஏன்னா கண்டனம் தெரிவிச்சா வலியும் உறுத்தலும் யாருக்கு வரும்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஸோ வலியுறுத்தத்தான் முடியுமே தவிர கண்டனம் தெரிவிக்க முடியாது.
எஸ்.
அது சிக்கல். ஆனா கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா தராங்கங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம், ம். ம்.
எங்களுக்கு 70, 71 கல்லூரி நாட்கள்ல ஒரு ஹீரோ.
ம். ம்.
அப்பதான் அவர் முதல் முதல்ல வந்து அந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அமைக்கிறாரு. நம்ம அமைச்ச கமிஷன் மாதிரி அவர் ஒரு அமைக்கிறாரு. அப்புறம் அடுத்த டேர்ம்ல தான் 77 ஜனதா ஆட்சி காலத்துல தான் அவர் முதல்வர் ஆகிறாரு. முதல்வர் ஆகும்போது வந்து 26% இடஒதுக்கீடை பீகார், அது வட இந்தியாவுக்கே அது ஒரு முதல் முறைன்னு கூட சொல்லலாம், அமல்படுத்துறாரு.
ம்.
இடஒதுக்கீடு நாயகன். முதலமைச்சர் mk stalin வந்து இந்தியா கூட்டணியோட முதல் கூட்டம் பாட்னாக்கு போகும்போது கர்பூரி தாக்கூரோட நினைவுகளை போற்றிட்டு தான் வந்தாரு.
எஸ்.
பீகார்ல 2 பேருங்க, ஒரு லோக்நாயக்கு ஜெயபிரகாஷ் நாராயணன், ஒரு ஜன்நாயக் வந்து கர்பூரி தாக்கூர்.
ம்.
கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுக்கும் போது அதுல அரசியல் நோக்கம் இருக்கு இல்லையா?
ம். எஸ், எஸ்.
சரி, அதனால மட்டும் பாரதிய ஜனதா ஜெயிச்சிருமா?
கண்டிப்பா. இல்ல.
ஏன்னா இங்கேயும் வந்து 88ல வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு எம்ஜிஆர் ஓட்டு வங்கியை கவருவதற்கு பாரத ரத்னா தரப்பட்டது. யாரால?
ஆமா.
காங்கிரஸ் கட்சியால.
ஆமா.
மூப்பனாரை வந்து முன்னிறுத்தி வந்து அப்ப 4 அணியால போட்டி போட்டுச்சு. மூப்பனார் முதல்வருங்கிறது கோஷம்.
ஆமா, ஆமா, ஆமா ஆமா.
அப்போ இது வந்து இந்த பாரத ரத்னா மாதிரியான பட்டங்கள் தரப்படுவதே வந்து ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு.
ம்.
ஆனா ஆபத்தானது என்னன்னா, நேற்று வந்து அமித்ஷா சொல்றாரு, கர்பூரி தாக்கூர் வந்து இந்தி மொழிக்காக பாடுபட்டாருன்னு சொல்றாரு.
ஓகே.
எந்த இடத்துல டேஞ்சர் வருதுன்னு நீங்க பாருங்க.
ம். புரியுது.
இதுல வந்து நம்ம பாரதிய ஜனதாவோட வளர்ச்சி என்பது ஸ்பேஸ் கொடுத்தோம்னா அது வளருது.
ம். ம். ம்.
எப்பவுமே அப்படித்தானே, ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும் போது தானே வளரும்.
ஆமா ஆமா. Yes yes yes
அப்ப அந்த ஸ்பேஸ் கொடுக்காம அடிக்கணும்னா அதிமுகவும் தன் பாதையை மாற்றணும்.
yes.
திராவிட ஓட்டு வங்கி திமுக அதிமுகவுக்கு இடையில பிளவுபட்டு இருந்தாலும் அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஓட்டு வங்கியில வந்து கிட்டத்தட்ட 80-85%.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் எல்லா இப்போ மதிமுகவா இருந்தாலும் சரிதான், தேமுதிகவா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே திராவிட ஓட்டு வங்கி தானே.
எல்லாமே திராவிட ஓட்டு வங்கி தானே. ஆமா ஆமா. பாஜகவை தவிர, பாஜகவையும் இன்னைக்கு தேதியில நாம் தமிழரையும் தவிர மத்த எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பாஜகவிற்கான இது ஒரு திராவிடியன்.
காங்கிரஸையும் நீங்க சேர்த்துக்கலாம், அதுல காங்கிரஸையும் சேர்த்துக்கலாம்.
ஆமா, எஸ்.
திராவிட ஓட்டு வங்கி காங்கிரஸ்ல கிடையாது.
காங்கிரஸ் சேர்த்துக்கலாம். அதான் நாம் தமிழர் திராவிடம் அப்படிங்கிற எதிர்ப்பு, நாம் தமிழரையும் பாஜகவையும் தவிர அவங்க மதவாதத்தின் அடிப்படையில பாஜக, இவங்க இனத்தின் அடிப்படையில திராவிட எதிர்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில இந்த ரெண்டையும் பிரிச்சுட்டீங்கன்னா மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு திராவிடியன் ஐடியாலஜிக்கான ஓட்டு.
ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் ஒரு 20% ஓட்டு நான் திராவிடன் ஓட்டு பேங்க.
Yes yes
அதை வந்து பல கட்சிகள் பிரிச்சுக்கிடணும். அப்போ நீங்க வந்து அந்த இடத்துல கேப் விட்டா வளர்ந்து வர போறது BJP.
yes. ம்.
அந்த இடத்துல கேப் விடாம வந்து திமுக செயல்படுது, அது நல்லா புரியுது.
ம். ம்.
இந்த தீர்மானம் நீங்கள் குறிப்பிட்ட தீர்மானங்களா இருந்தாலும் சரிதான், BJP எதிர்ப்பும் சரிதான், எல்லாம் சரிதான். அதிமுகவும் அந்த பேண்ட் வேகனுக்குள்ள வரணும் நியாயமா. ஏன்னா அவங்க தான் இப்ப அதிகமான லூசர் ஆவாங்க.
ஓகே. எஸ்.
திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி கிடைக்க வேண்டிய அதிமுக
ம்.
இந்த மாதிரியான போக்கை கடைபிடித்தால் அந்த வாக்கு வங்கி தானே குறையும். திமுக ஆதரவு வாக்கு வங்கி BJP க்கு போகாது இல்ல.
எஸ் எஸ். போகாது. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. எஸ். இதுல அது இப்போ நீங்க இளைஞரணி மாநாட்டுல வந்து அன்பில் மகேஷ் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார். அடுத்த பிரதமர் யார் என்பதை வந்து கைகாட்டக்கூடிய இடத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். ஒருவேளை அடுத்த பிரதமருக்கான வாய்ப்பே கூட உங்களுக்கு வந்தாலும் அதையும் நீங்கள் வந்து பரிசீலிங்கள், அது வந்து வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம், அதிலும் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு அந்த மாநாட்டுல பேசினார். அது வெறும் மாநாட்டில் கூடிய தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடியது போல எடுத்துக்கொள்ள முடியாவிட்டாலும் கூட udhayanithi யினுடைய பேச்சிலும் ஒன்றை கோடிட்டு காட்டுகிறார். அடுத்த பிரதமர் யார் என்பதை கை நீட்டக்கூடிய இடத்துல அல்லது யார் ஸ்டாலின் யாரை கைகாட்டுகிறாரோ அவர்தான் அடுத்த பிரதமர் என்பது போன்ற ஒரு வாதங்கள் அங்க வைக்கிறாங்க. இது அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும்னு எடுத்துக்கிட்டாலும் கூட எந்த அளவிற்கு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாஜகவை அகற்றுவதில் ஸ்டாலினுடைய பங்கு முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அவர் அடுத்த பிரைம் மினிஸ்டர் தீர்மானிக்கிற இடத்துல ஒரு முக்கிய ரோல் இருக்கும் அவருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பிரைம் மினிஸ்டர் தீர்மானிக்கிறதுல முக்கிய ரோல் இருக்குங்க, அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா கலைஞரே வந்து என் உயரம் எனக்கு தெரியும்னு சொல்லி அந்த வாய்ப்பு வந்து வேணாம்னு தான் சொல்லிட்டாரு.
தட்டிட்டாரு.
தேவகவுடா வந்து ஒரு கர்நாடக மாநிலத்துல நம்ம திமுக அதிமுக மாதிரியான ஒரு மாநில கட்சி தானே, அவருக்கு அந்த பிரதமர் வாய்ப்பு போகும்போது நிச்சயமா தமிழ்நாட்டில இருந்தும் யாருக்காவது கொடுத்துருந்துருக்கலாம், அவங்க கொடுக்க தயாரா கூட இருந்தாங்க.
ம். எஸ். எஸ். ம்.
ஆனால் அது வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவை தான் கலைஞர் எடுத்தாரு. என்னை கேட்டா ஸ்டாலின் அவர்களும் அந்த முடிவை தான் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். எஸ்.
ஆனால் ட்ரபிள் ஷூட்டிங் இப்ப தேவைப்படுது இந்தியா கூட்டணிக்கு.
எஸ். ம்.
எது தேவைன்னா டேமேஜ் கண்ட்ரோலும் ட்ரபிள் ஷூட்டிங்கும் தேவை.
ம்.
இப்ப மல்லிகார்ஜுன கார்கேயை ப்ரொப்போஸ் பண்ணதே mamtha banerjee தானேங்க, ஆம் ஆத்மியும் mamtha banerjee தானே.
ம். எஸ்.
அப்ப முதல் முதல்ல முந்திக்கிட்டு வந்து mamtha banerjee வந்து கூட்டணியில நாங்க இந்தியா கூட்டணியில வெஸ்ட் பெங்கால்ல இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஆமா. ம். எஸ்.
ஈவன் அதாவது காங்கிரஸோட உள்ளூர் தலைவர்களோட அந்த ஒரு அழுத்தம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. இந்த 2 சீட்டு தான் தருவோம், அது என்ன எங்களுக்கு போடுற பிச்சையான்னு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைமை கேள்வி கேட்ட உடனே நான் வந்து வெஸ்ட் பெங்கால் பேப்பர்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன்.
ம். ம். ம்.
அதுக்கு முன்பிருந்தே வந்து ஆளுங்கட்சியை தாக்க வேண்டும் ஒரு மாநில கட்சிங்கிற அந்த வரிசையில சகட்டு மணிக்கு வந்து வெஸ்ட் பெங்கால் மாநில காங்கிரஸ் கட்சி வெஸ்ட் பெங்கால் திரிணாமுல் காங்கிரஸை தாக்க தொடங்கிருச்சு.
ம்.
அப்போ இயல்பாகவே கிரவுண்ட் லெவல்ல வந்து இனிமேல் வந்து காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு திரிணாமுல் தொண்டர்களும், திரிணாமுல் கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு காங்கிரஸ் தொண்டர்களும் போயிருப்பாங்க.
ம்.
ஆனா இதை வந்து இந்த டேமேஜ் கண்ட்ரோலை பண்றதுக்கு முதல்ல ஒரு எஃபர்ட் எடுத்திருக்கணும்ல.
எஸ்.
அதாவது டிசம்பர் மாசம் தாங்க கூட்டம் நடக்குது, அதுல வந்து காங்கிரஸ் கட்சியோட ஒரு தலைவரை வந்து அவங்க கன்வீனரா ப்ரொபோஸ் பண்ணியாச்சு.
ம். எஸ். ம்.
ஸோ ஒரு குட் சிக்னல் காட்டியிருக்காங்க. அப்போ காங்கிரஸ் கட்சியோட லோக்கல் இவங்க இந்த அளவுக்கு இப்படி ஒருவர் ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள், இது வந்து எதிர்காலத்துக்கு நல்லது இல்லைங்கிற ஒரு உணர்வை கிரியேட் பண்ணி கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கணும்.
எஸ். எஸ்.
ஏன்னா இது வந்து மாநில தேர்தல் கிடையாது, மத்தியில் ஆள்ற தேர்தல், யாரு பிரதமராக தொடரக்கூடாதுங்கிறதுக்கான தேர்தல், இப்படி பல முக்கியத்துவம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் BJP மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 2026 எம்பி எண்ணிக்கையை கூட்டிடுவாங்க. அதுக்கு பிறகு எந்த காலகட்டத்திலையும் நீங்க வர முடியாது.
எஸ்.
அந்த இடத்துல ரொம்ப ஒரு டேஞ்சர்ல இருக்கிறோம்.
டேஞ்சர். எஸ். ஆமா.
2026 நீங்க வந்து ஆமா எம்பி எண்ணிக்கை கூட்டித்தானே ஆகணும், அதுதானே இவ்வளவு பெரிய பார்லிமெண்ட் கட்டடம் கட்டி வச்சிருக்கு.
ஆ. பார்லிமெண்ட். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப எம்பி எண்ணிக்கையை கூட்டினா எங்க போய் முடியும்? எல்லாமே நார்த் இந்தியாவில போய் முடியும்.
ம். எல்லாம் மக்கள் தொகை அடிப்படையில நார்த் இந்தியாவுக்கு தான் போவாங்க.
ஏ ஆமா, அங்கதானே போய் முடியும். அப்ப யாருக்கு வாய்ப்பு அதிகம்? BJP க்கு தானே வாய்ப்பு அதிகம் அதுலயும்.
ஆமா, ஆமா.
அப்ப நீங்க 2029 வீழ்த்த முடியாமல போயிருவீங்க. அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க 2 சீட்டு 3 சீட்டு விட்டு கொடுக்கறது முக்கியமா, இல்ல வந்து 2029 முக்கியமானு பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்கல்ல.
Yes. Yes. Yes.
அந்த இடத்துல அந்த ட்ரபிள் ஷூட் பண்ண வேண்டிய பணி வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா அவரோட கருத்துக்கு வந்து எல்லா இடத்துலயும் வேல்யூவேஷன் இருக்கு.
Okay.
அவர் வெஸ்ட் Bengal chief மினிஸ்டரோட நல்லுறவு மெயின்டைன் பண்றாரு.
Okay.
அவங்க இங்க வரும்போது நேரடியா பாக்குறாங்க, இவரும் அங்க வந்து நேரடியா போறாரு.
ம்.
இப்ப ஆம் ஆத்மி பார்ட்டி முதல் முதல்ல வந்து நாங்க வரவே மாட்டோம்னு சொன்னதை சமாதானப்படுத்தி வர வச்சதே வந்து முதலமைச்சர் தான், தமிழ்நாடு முதலமைச்சர் தான்.
ஓகே. எஸ்.
தொலைபேசி வழியாக 2 நாள் பேசி அந்த முதல் கூட்டத்துக்கே அவர் வரமாட்டேன்னார்ல.
ம். ஆமா, ஆமா.
இப்பவும் டெல்லியிலேயாவது ஆம் ஆத்மி காங்கிரஸ் உடன்பாடு கிட்டத்தட்ட ஹைலி அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கு. 4க்கு 3ன்னு பிரியுதுங்க.
ம்.
அங்க 7 சீட்டை 4க்கு 3ன்னு பிரிச்சுக்கிறாங்க. பஞ்சாப்ல வந்து இந்த அளவுக்கு வந்து ஓப்பனா பஞ்சாப் முதல்வர்ல சொல்றாரு, ஆம் ஆத்மியோட தலைவர் சொல்லலையே, பஞ்சாப் முதல்வர்ல சொல்றாரு.
ம்.
அதை நியாயமா பார்த்தா அவர் சொல்லக்கூடாதுல்ல, ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தானே சொல்லியிருக்கணும்.
எஸ்.
அப்போ சண்டிகார்ல வந்து கூட்டணி வச்சுட்டாங்களே, சண்டிகார் முனிசிபல் தேர்தலில் கூட்டணி வச்சு மேயர் பதவி ஆம் ஆத்மிக்கு, துணை மேயர் பதவி காங்கிரஸ் கட்சிக்குன்னு முடிவாகி அது தனியா பிரச்சாரம் ஓடிட்டே இருக்க.
ஆமா. எஸ்.
அப்போ இந்த ட்ரபிள் ஷூட்டிங் எங்க வந்து நமக்கு வந்து ஒரு தீ பற்றுதோ வீட்டுல, அந்த இடத்துல உடனடியாக அணைப்பதற்கு ஒரு தீயணைப்பு துறை தேவை இல்லையா?
ம். எஸ். எஸ்.
இல்ல இல்ல நாங்க யோசிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொன்னா வீடே எல்லாம் எரிஞ்சு போயிடும்.
<laughs> விடை. எஸ். அந்த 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 பொறுப்பு, அந்த தீயை அணைக்கும் பொறுப்பு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிற
கண்டிப்பாக. ஏன்னா எல்லா இடத்துலயும் அவருக்கு அந்த அந்த செல்வாக்கும் அந்த தொடர்பும் அவர் மெயின்டைன் பண்றாரு.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார், நிறைவான கேள்வி. இளைஞரணி மாநாடு முடிந்திருக்கிறது. அவர் அடுத்த துணை முதலமைச்சர் ஆவார் அப்படிலாம் செய்திகள் பரவியது. அது அவரே மறுத்திருக்கிறாரு, கட்சியும் மறுத்திருச்சு. ஆனாலும் அந்த மாநாட்டிலும் அந்த குரல்கள் ஒலித்தன. அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அவ்வாறு ஒன்று அவசியமானதாக ஒன்றாகவும் இருக்கிறதா திமுகவிற்கு இப்பொழுது? அடுத்த கட்ட லீடரை வேகமாக வந்து வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியமும் தேவையும் திமுகவிற்கு இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இருக்கிறதுனாங்க என் கருத்து. என்ன காரணம்னா, துணை முதல்வர் பதவி கான்ஸ்டிடியூஷன்ல கிடையாது. நம்ம நம்ம வசதிக்கு தான் அதை போட்டுக்கிறோம்.
கிடையாது.
என்னன்னா வேலை பளுவை வந்து பிரித்து கொடுப்பதற்காக.
ம்.
இப்போ வெறும் தமிழ்நாடு வேலைப்பளு மட்டும் இல்லாம போயிருது. இப்போ உதாரணமா நான் இதுக்கு முன்பு குறிப்பிட்ட ஃபயர் பிரிகேடு, ட்ரபிள் ஷூட்டிங், இந்த வேலைப்பளு சேரும்போது அது முதலமைச்சரோட சுமையை ரொம்ப கூட்டும்.
ம். ம். எஸ்.
சரி, ஆட்சி அமைச்சிருச்சுன்னு வச்சுக்குவோம் இந்தியா கூட்டணி, அதுக்கு பிறகு இதே மாதிரியான பல சிக்கல்கள் வரும்ல. தேவகவுடா ஆட்சியில் நம்ம அதை பார்த்தோமே, தொடர்ந்து வந்துச்சே,
கண்டிப்பா. பார்த்தோம். ஆமா, ஆமா. ஐக்கிய குஜராத், தேவகவுடா எல்லாருக்கும் தான் வந்துச்சு.
எல்லாருக்கிட்டையும் வந்துச்சுல.
ம்.
1977 எங்க காலகட்ட ஜனதா ஆட்சி ட்ரபிள் ஷூட்டர் இல்லாம தானங்க அது கவுந்தது.
ம். கவுந்தது. ஆமா.
கடைசியில இந்திரா காந்தியில திருப்பி மீண்டும் வந்தாங்க.
எஸ்.
அப்போ கண்டிப்பாக வந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த ட்ரபிள் ஷூட்டிங் வேலை இருக்கும்.
ம்.
ட்ரபிள் ஷூட்டர் யாரா இருக்க முடியும்னா எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணக்கூடியவரா தான் இருக்க முடியும். நம்ம ஊர் நாட்டாம மாதிரி, நம்ம ஊர் நாட்டாம வந்து பஞ்சாயத்து தலைவர் தீர்ப்பு இறுதியானதுன்னா பஞ்சாயத்து தலைவர் நம்ம மரியாதை கொடுக்கணும்ல, அப்பதானே தீர்ப்பு இறுதியானதா இருக்கும்.
நம்ம அதான் அதேதான். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த ரோலை பண்ணும்போது அவருக்கு உதவியா இங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பாத்துக்கிறதுக்கு ஒருத்தர் கண்டிப்பா வேணுமே. அதுல தயக்கம் காட்ட வேண்டியது இல்லைங்க.
Yes. Okay.
தாராளமா வந்து udhayanithi யை துணை முதல்வர் ஆக்கலாங்கிறதா என்னோட கருத்து. நான் எப்பவுமே அந்த கருத்தை முதல்ல இருந்தே தொடர்ந்து வலியுறுத்திட்டே வரேன்.
Yes, yes.
இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒரு துணை முதல்வர் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
Yes. Okay, okay, okay.
இப்பதான் BJP ஆட்சி வந்து வட இந்திய மாநிலங்கள்ல வந்தது.
ஆமா, 2 துணை முதலமைச்சர் போட்டாங்களே.
வரும்போதே துணை முதல்வரோட தான் வந்தாங்க, 2 துணை முதல்வரோட தான் வந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. வரும்போதே 2 துணை முதலமைச்சர் தான். ஆமா.
ஏன்னா அது சௌரியத்துக்கு போட்டுக்கிறது தானே, யாரையும் கேட்க வேண்டியது கிடையாது, கான்ஸ்டிடியூஷன் கிடையாது, கவர்னர் கிடையாது, அப்புறம் என்ன?
போட்டு. எஸ், எஸ், எஸ். கண்டிப்பா. ஆமா.
எஸ் எஸ். அது ஒரு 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 நீங்க சொன்ன மாதிரி வேலைப்பளுவை பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒன்றுதான்.
ஏன்னா வேலைப்பளு கூட போகுதுன்ற, இந்த வேலைப்பளு மட்டும் இல்லைங்க.
அதாவது ஆமா, எஸ். ஆமா ஆமா
நாளைக்கு ஆட்சி அமைத்த பிறகு அதுக்கு பிறகு வந்து ஒரு வருஷத்துலயே வந்து கெட்ட பேர் வந்துச்சுன்னா திருப்பி BJP தானே கம்பேக் பண்ணும்.
ஆமா. திருப்பி கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அந்த விதத்துல அதையும் அதை நோக்கி திமுக நகருமா என்ற கேள்விக்கெல்லாம் நாம வந்து பொறுத்திருந்து
போன மச்சான் திருப்பி வந்தா பூமணத்தோட ஆயிடக்கூடாதுல்ல.
அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாக. மிக நிச்சயமாக ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தினார் முதலமைச்சர் அந்த மாநாட்டுல. அடுத்தது யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதல்ல, யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கான தேர்தல் அப்படிங்கிறத சொன்னார். நீங்களும் அதை கோடிட்டு காட்டியிருக்கிறீர்கள். இஸ்லாமியருடைய கிறிஸ்தவருடைய வாக்குகளை எவ்வளவுதான் குறிவைத்தாலும் எடப்பாடி பழனிசாமி செல்லும் இதே பாதையில் அவர் சென்றால் அந்த வாக்குகள் அவருக்கு கிடைப்பது என்பது காணல் நீர் தான் அப்படிங்கிறதையும் நீங்க பதிவு பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்க்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்ச நேர்ந்த நன்றி. இஸ்லாம் சொந்தங்களே, திரு Thrasu shyam அவர்களுடனான பேட்டி அப்படிங்கிறது எப்பவுமே நிறைய கருத்துக்கள் புதிய செய்திகளோடு கூடியதாக இருக்கும். இன்றைக்கும் கூட அதே மாதிரி நிறைய செய்திகள் புதிய கருத்துக்களோடு கூடிய ஒரு நேர்காணலாக அமைந்தது. அவருக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் நன்றி. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். நிறைவு செய்கின்றேன், விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.